Anushka Shetty ஒரு இந்திய திரைப்பட நடிகை ஆவார். அவர் ஒரு யோகா பயிற்றுவிப்பாளராகவும் இருந்தார் மற்றும் யோகா குரு பாரத் தாக்கூரின் கீழ் பயிற்சி பெற்றார். இந்த உயரமான மற்றும் அழகான அழகு 2005ஆம் ஆண்டு நாகார்ஜுனா நடித்த சூப்பர் தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானது. இது பாக்ஸ் ஆபிஸில் சூப்பர் ஹிட்டானது. பின்னர் விக்ரமார்குடு படத்தில் அவரது நடிப்பு அவரை கவனிக்க வைத்தது. ஆனால் அருந்ததியில் அவர் ஜெஜம்மாவாக நடித்தார். அவர் அதிக விமர்சன ரீதியான பாராட்டை பெற்றார் மற்றும் தெலுங்கு திரைப்படத்துறையின் வலுவான நடிகைகளில் ஒருவரானார். அருந்ததி என்பது கோடி ராமகிருஷ்ணா இயக்கிய 2009ஆம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழி திகில் திரைப்படமாகும். மேலும் இப்படத்தில் சோனு சூட், அர்ஜன் பஜ்வா, சாயாஜி ஷிண்டே, மனோரமா மற்றும் கைகாலா சத்யநாராயணா ஆகியோருடன் அனுஷ்கா ஷெட்டி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்